ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய செப்டம்பர் 7, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அற்புதமான இந்த சந்திர கிரகணம் ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அல்லது கடைசி கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்குது இந்த வருடம் முடியறதுக்கு. ஸோ இதுக்கு மேலே சந்திர கிரகணம் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இது வந்து கடைசி ஒரு சந்திர கிரகணம் தான். இந்த சந்திர கிரகணம் நம்மளுடைய இந்தியாவில் தெரியும் அப்படின்றதுனால கண்டிப்பாக சூதகாலம் இருக்குது. ஸோ முறை என்னென்ன விஷயங்களில் நம்ம கிரகண காலத்தில் ஃபாலோ பண்ணுவோமோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நிகழக்கூடிய இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அப்படி ஒருவேளை உங்களுடைய ராசி பாதிப்புகள் உள்ளாகி இருக்கக்கூடிய ராசியாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கிரகண தோஷத்துக்கான பரிகாரத்தை நீங்கள் நிச்சயம் எடுத்துக்கணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரலாம். ஸோ கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடியவங்க யார் யார் அப்படின்றத இந்த பதிவில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் கிரகண காலங்களில் நம்ம என்னென்ன விஷயங்களை எப்படிலாம் வந்து செய்யணும், கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது, எப்போ முடியுது அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய சந்திர கிரகணம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து உருவாகி இருக்கு. ஸோ கும்பராசிக்கு திரிகோணஸ்தான நிலையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எல்லாமே வந்து தோஷத்துக்கு வந்து அடிப்படுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மிதுன ராசி, மகர ராசி, துளாராசி இந்த 5 ராசிகளுக்குமே சந்திரகிரகணத்தால் தோஷங்கள் இருக்குது. ஸோ நீங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதே பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக புனர்பூசம், உத்திரட்டாதி, பூரட்டாதி, சதயம், விஷாகம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் பாதிப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே கட்டாயமாக கிரகண தோஷத்திற்கான பரிகாரங்களை வந்து செய்துக்கோங்க. ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்கள் தான். உங்களுக்கு எந்த ஸ்லோகம் தெரியுதோ, எந்த கடவுளுக்குரிய ஸ்லோகம் தெரியுதோ அதை நீங்கள் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ஒரு கிரகணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது அன்னையோட வந்து முடிய போகிறது கிடையாது. அதனுடைய தாக்கம் 40 நாளைக்கு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த 40 நாளைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இந்த சந்திரன் அப்படின்றவர் ஒரு மனக்காரகன்னு சொல்லுவாங்க, அதாவது மனநிலையை குறிக்கக்கூடியவர். இவர் இந்த டைமில் வந்து தோஷத்துக்கு உள்ளாகும் பொழுது உங்களுடைய மனசில் நிறைய குழப்பங்களை கொடுப்பாரு. மன வருத்தம்படியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பத்திலே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். இந்த தாக்கம் இன்னும் 40 நாட்களுக்கு இருக்கும். கிரகணம் முடிந்தாலும் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கிரகணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவில் தான் வந்து ஆரம்பமாகுது. இரவு 9:56 ஆரம்பமாகுது. ஸோ 9:56 கிரகணம் ஆரம்பமாகும் பொழுது அதுலேருந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த இடைப்பட்ட நேரங்களில் நீங்கள் உணவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
அதே போல் கிரகணம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 1:52 தான் முடியுது. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு புதுசாக வந்து சமைச்சு சாப்பிடுங்க. காலையில் வந்து நீங்கள் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதுக்கு இடையில நீங்கள் எதுவும் பழசு வச்சுருக்கீங்க அப்படின்னா எதையும் ஃப்ரிட்ஜெல்லாம் எடுத்து வைக்காதீங்க, எல்லாம் எடுத்து ஊற்றிடுங்க. ஏன்னா உணவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கிரகண காலங்களில் எதுவும் இருக்கக்கூடாது, அது இருந்தால் சாப்பிடக்கூடாது, அதுவும் குறிப்பாக ப்ரெக்னென்ட் லேடிஸை வந்து வெளியிலே வரக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். சாஸ்திரங்கள் வந்து சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் உண்மையானது தான். அது நம்ம காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய விஷயந்தான். ஆனால் நிறைய பேர் என்னென்னா அறிவியல் வளர வளர அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ அறிவியலோடு சேர்ந்து ஆன்மீகமும் வளர்ந்து கொண்டே தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே இந்தாண்டு நிகழக்கூடிய இந்த கிரகணம் யாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, கன்னிராசி, தனுசு ராசி இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்க உங்களுடைய ஃபேமிலியில் யாரும் இருக்காங்களா அப்படின்றத பாருங்கள். அவங்க மூலியமாக உங்களுடைய குடும்பத்திற்கே மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அதே யாரெல்லாம் தோஷத்துக்குள்ளாக இருக்காங்களோ அவங்களுக்கு உரிய விஷயங்களும் நீங்கள் செய்துக்கோங்க. ஏன்னா ராகு கேது இந்த 2 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா சர்ப்ப கிரகங்கள், விஷத்தன்மை உடைய கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் வந்து அந்த டைமில் இணையறதுனாலையும் நிறைய பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றதுனால தான் நிறைய கட்டுப்பாடுகளை வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் இந்த கிரகண காலத்தில் அசுர சக்திக்கு தான் வலிமை அதிகமாக இருக்கும், தெய்வ சக்திக்கு வந்து பலம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கர்ப்பகிரகத்தை கூட அந்த டைமில் மூடி வச்சுருவாங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜைகளை வந்து செய்வாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பழக்கம் உங்களுக்குலாம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பரிகாரத்தை செய்துக்கோங்க. என்னதான் மற்ற கிரக நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சரியாக இருந்தாலுமே கூட இந்த கிரகண காலங்களில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் வந்து உருவாக இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று கிரகணமானது ஏற்பட்டாலுமே கூட உங்களுக்கு அதனால் பாதிப்புகள் இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் நீங்கள் மாற்று வழியில் சிந்தித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே உங்களால் சரி பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு மற்ற கிரகநிலைகள் எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு சில வழிமுறைகளை மட்டும் மாற்றிக்கோங்க. அதாவது இந்த டைமில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் நல்லபடியாக செய்கிறீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் வந்து இருக்குது. எதிர்பாராத பண வரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்றது நல்லாவே இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகளோடு நீங்கள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே வலுப்பெற ஆரம்பிக்கும். ஒரு சில நேரங்களில் உங்களுடைய உழைப்பு வந்து வீணாக போகிற மாதிரி தான் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும். நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்கலையே, வீணாக போயிட்டுருக்கு நம்மளுடைய உழைப்பு அப்படின்னு நினைப்பீங்க.
ஸோ இதை நினச்சிக்கிட்டு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போய் தங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட இருக்குது. திடீர் திடீர்னு செலவும் வந்து வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலுமே கூட, அடுத்தவங்களுக்கு நீங்கள் எவ்வளவு தான் நல்லது செய்தாலுமே கூட அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுக்கவே கொடுக்காதுங்க. எவ்வளவு தான் நீங்கள் நல்லவங்களாக இருந்தாலுமே கூட அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்கவே இருக்காது. ஸோ அவங்க உங்களுக்கு எப்போதும் உதவ போகிறது கிடையாது. மேலும் பொருள் வரவு அப்படின்றது அதிகரிக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் கிடைக்கும். வாகனம், பூமி மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டி இருக்கும். பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நல்லா இருக்கலாம். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இருக்குது. தடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் தான். மேலும் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆர்டர் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரலாம். ஸோ வேலைக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க, தொழிலுக்காக அடுத்த நிலையை வந்து அடியெடுத்து வைக்கக்கூடியவங்க, இப்படி யாராக வேணால் இருக்கலாம். உங்களுக்கு கைக்கு ஆர்டர் கிடைக்கும். புதுசாக வீடு கட்டணும், இல்லைன்னா புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ எதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் உங்கள் கைக்கு இப்போ வந்து கிடைக்கும். நல்ல ஒரு டைமிங் தான் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான். உங்களுடைய செயல் திறமையை இப்போ தான் நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க. ஸோ மிதுனராசி நேயர்கள்ட்ட ஆக்சுவலாக நிறைய திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை அவங்க வந்து வெளிக்காட்டாமல் இருக்கிறதுனாலேயே அவங்க நிறைய பாதிப்புகளை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த டைமில் சுதந்திரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதற்குரிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ கிரகண காலங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் செய்யலாம். வரவேண்டிய பணம் உங்களுக்கு தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலுமே கூட கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து காத்திருங்க. அதே போல் தான் மேலிடத்தில் இருந்து எந்த விதமான கருத்து மோதல்கள் உங்களுக்கு வந்தாலும், கருத்து வேறுபாடுகளானது இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களுடைய செயலை வந்து செய்வீங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதனால் இவ்வளோ பிரச்சனை வருதே, இவ்வளோ தடைகள் வருதே அப்படின்னு அதை விட்டு நீங்கள் போயிடக்கூடாது. பயந்தும் வந்து ஒதுங்கிடக்கூடாது. ஸோ முயற்சி பண்ணுங்கள், துணிஞ்சு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தான் வெற்றி இருக்குது. அதே போல் தான் குடும்பத்துலேயும் எக்கச்சக்கமான பிரச்சனைகளானது இருந்துகிட்டு இருக்கும். கணவன் மனைவி கூட ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மனம் விட்டு பேசவே மாட்டாங்க. பேசுறதுக்கு கூட அந்த நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் கூட இப்போ வந்து இணையக்கூடிய ஒரு நேரம். ஸோ பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. அப்போ தான் ஒருவருக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்றது தெரியும். ஸோ யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தும் போங்க. அப்போ தான் ஏதாவது ஒரு விஷயம் நல்லபடியாகவும் நடக்கும். கூடுதலாக ஒரு சிலர் வந்து உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட நீங்கள் உழைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் செய்தாக வேண்டிய ஒரு கடமை. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ கிடைத்த வாய்ப்பை தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க, சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேண்டிய பாராட்டுக்கள் நிச்சயம் கிடைக்கும். மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. கல்வி எல்லாருமே வந்து சிறப்பான ஒரு கல்வி கிடைக்க போகுது. பெரியவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்கோங்க. வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டு நடந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கிரகணத்தால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் அப்படின்னு எதுவுமே இருக்காது.
ஸோ மாற்றங்களை நீங்கள் தான் கொண்டு வர போகிறீங்க. இதை எதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதத்தில் போனீங்க அப்படின்னாவே போதும், நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்க காத்துட்ருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவுலேயே மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் இந்த மாதம் வந்து கடந்து வரணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள், எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் தொடர்ந்து செய்து பயன்பெறு.